பெருந்தலைவர் ramasamy padayachiyar அவர்களுடைய நூற்றி எட்டாவது பிறந்தநாள் விழா தமிழக காங்கிரஸ் கமிட்டியின் சார்பாக கொண்டாடப்படுகிறது. தலைவர் செல்வ பெருந்தகை அவர்கள் கலந்து கொண்டு அவருக்கு மரியாதை செய்ய இருக்கின்றார்கள். அதாவது அன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டிலே முதல் சுதந்திர சுதந்திரத்துக்கு பின்பு காங்கிரஸ் கட்சி ஆட்சி பொறுப்புக்கு வருவதற்கு காரணமாக இருந்தது தலைவர் ramasamy padayachiyar அவர்களும் மாணிக்கவேல் நாயக்கரும் அவர்களும் ஆவார். அறுபத்தி ஏழு வரை முழுவதுமாக வன்னிய சமுதாய மக்கள் காங்கிரஸ் பேரியக்கத்தை ஆதரித்ததன் விளைவாக ஆட்சியை தொடர்ந்தது. அவர் அன்று அன்று அப்பொழுதே மீடியாக்கள் எதுவும் இல்லாத நேரத்திலும் கூட படிப்பறிவு இல்லாத இரண்டு சமூகங்களையும் இணைத்து அவர் பதினாறு சட்டமன்ற உறுப்பினர்களை வைத்திருந்தாலும் அதில் மூன்று சட்டமன்ற உறுப்பினர்கள் தாழ்த்தப்பட்ட சமுதாயத்தைச் சேர்ந்தவர்கள், ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர் தாழ்த்தப்பட்ட சமுதாயத்தை சார்ந்தவர்கள். அரசியல் காரணங்களுக்காக இரண்டு பெரிய சமூகங்களை பிரித்தாளும் சுழற்சியிலே பிளவுபட்டு இன்று இருக்கின்றது. இந்திய அளவிலே காங்கிரஸ் பேரியக்கம் மட்டுமே ஜனநாயக முறைப்படி பெரும்பான்மை சமுதாயத்திற்கு முக்கியத்துவம் கொடுக்கின்ற வகையிலே அன்னை மரகதம் சந்திரசேகர், இளைய பெருமாள் போன்ற சமுதாயத்திற்கு காங்கிரஸ் கட்சி தலைவர் பதவியை கொடுத்து அழகு பார்த்தது காங்கிரஸ் பேரியக்கம். அதைத் தொடர்ந்து இன்று அகில இந்திய அளவிலே அர்ஜுன் மல்லிகார்ஜுன் கார்கே அவர்களும் தமிழகத்திலே செல்வ பெருந்தகை அவர்களும் இந்த இயக்கத்திற்கு தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கின்றார்கள். காமராஜர் அவர்கள் ஆட்சியிலே பொதுப்பணித்துறை அமைச்சராக பல்வேறு நிலைகளிலே பொறுப்பிலே இருந்த ramasamy padayachiyar அவர்கள் வன்னிய சமூகத்தை பிற்படுத்தப்பட்ட சமூகமாக அறிவிக்க வேண்டும் என்ற கோரிக்கையிலும் பள்ளிகளிலே மதிய உணவு வழங்க வேண்டும் என்ற கோரிக்கையும் வைத்து ramasamy padayachi அவர்கள் காங்கிரசிலே தன்னை இணைத்துக் கொண்டார் என்பதை இந்த நேரத்திலே நான் நினைவுபடுத்த விரும்புகின்றேன். தொடர்ந்து காங்கிரஸ் பேரியக்கம் வன்னிய வன்னியர்கள் காங்கிரஸ் பேரியக்கத்தை ஆதரித்து வருவதற்கு இன்று இருக்கின்ற மேல் பதவியிலே இருக்கின்ற ஐஏஎஸ், ஐபிஎஸ் போன்ற பதவியிலே இருப்பதெல்லாம் தலைவர் பெருந்தலைவர் காமராஜரும் பெருந்தலைவர் S S Ramasamy Padayachi அவர்களும் காரணம் என்பதை அனைவரும் புரிந்து கொள்ள வேண்டும் என்று சொல்லி அவருடைய நாமம் வாழ்க, அவருடைய புகழ் வாழ்க என்று சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.